அவர் கெஞ்சுறாரு, விடுங்கடா, அதான் ஆளை அஞ்சு வரையும் கட்டி போட்டிருக்கீங்களே, மறுபடியும் ஏன்டா அடிக்கிறீங்க?
ம்.
tamilarasan கொல்லப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அவங்களுடைய உடலை எல்லாம் அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு வந்து அடுத்த ஒரு வாரம் வரைக்குமே நாங்கள் இதை பற்றி யோசிக்கவே இல்லை.
ம். ம்.
அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு செய்தி பரவுது, உளவுத்துறை தான் அடிச்சு கொன்னாங்கன்னு.
ம்.
இருந்தால் நாங்களே செஞ்சுட்டு அந்த ரிவார்டு வாங்கியிருப்போமே, ஏன் அதை விட போகிறோம்?
வேஸ்ட். ஆ. ம்.
தேடப்படும் ஒரு குற்றவாளி
ரொம்ப ஒரு பெரிய மனக்கடல் வந்து நடந்திருக்குது உங்கள் விசாரணையில்.
இல்லை,
ஒவ்வொரு மனிதர்களையும் நேரில் சந்திச்சிருக்கீங்க, ஒவ்வொரு விடயத்துக்கும் முனைப்பெடுத்து ஆட்களை தேடி அது விஷயமாக தகவலை உறுதிப்படுத்தியிருக்கீங்க. இது வந்து ஒரு வாழ்க்கை வரலாறுன்றதை விட ஒரு ஆய்வுக்கு உட்பட்ட ஒரு ஆய்வு புத்தகமாக தான் அதை பார்க்கணும். என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு எல்லா சக மனிதர்களையும் அந்த காலகட்டத்தில் அது சம்மந்தமாக தொடர்பில் இருந்த அத்தனை பேரும் விசாரித்து விசாரித்து இதில் கொண்டு வந்ததால் ஒரு ஆவணம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பின்னாடி நீங்கள் அந்த அதிகாரி துக்கையாண்டி அவர்களை பார்க்குறப்ப இந்த இயக்கத்தின் மீது என்ன கருத்தை வச்சிருந்தார் அவர்?
அவரை பொறுத்த வரைக்கும் திசை மாறிய பறவைகள் அப்படின்னு தான் சொல்றாரு.
ஓ, இவர்களை இந்த மாதிரி போராளிகளை வந்து திசை மாறிய பறவைகள். ஆ.
படிப்பு, படிப்புக்கு அப்புறம் ஒரு வேலை, அவனுக்குள்ள சமூக சில மாற்றங்கள், சில சிந்தனைகள் இருக்குது, அதுக்கான ஒரு வடிகால் இல்லை.
ம். ம். இப்போ இப்படி ஒரு வெற்றிகரமான ஒரு பெரிய ஆய்வு புத்தகத்தை கொண்டு வந்து இப்போ ஒன்றாம் தேதி வெளியிட போகிறீங்க, செப்டம்பரு. அது அவர் தோழர் தமிழரசன் அவர்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு.
ஆமாம், அன்னைக்கு தமிழரசன்
இந்த இந்த விழாவை ஒட்டி ஏதாவது கருத்து இருக்கா பதிவு செய்ய வேண்டியது?
ஆ இல்லை, இந்த விழா அவர் தமிழரசனுடைய அடிப்படை நோக்கம் நான் பார்த்தவரை என்ன பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் போகும்போது ஊர் அமைப்பினுடைய அடிப்படையில் சாதிய கட்டுப்பாடுகளில் ஒரு சாதிக்கு ஒரு வேலைன்னு ஒதுக்கி வச்சுருப்பாங்க.
ம்.
ஒரு சமூகம் குழி வெட்டும், ஒரு சமூகம் செத்து போனவங்களை கை கட்டு வாய் கட்டு கட்டும், ஒரு சமூகம் குளிப்பாட்டும், ஒரு சமூகம் தூக்கிட்டு போகும் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடு இல்லையா?
ம்.
தமிழரசன் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணும்போது இது முதல்ல ஒழியணும், எல்லாரும் எல்லா வேலையும் செய்யணும், நம்ம அமைப்பு சார்ந்த இளைஞர்களாக இருக்கிற நீங்கள் எல்லாம் இந்த வேலையை செய்யலைன்னா யார் செய்வாங்க?
ம். ம். ம்.
ஏன் அவன் தான் செய்யணுமா, நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் இப்போ எப்போ கற்றுக்கிறது, இதெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்ணுறாரு. அந்த நெசவு தையை பயன்படுத்தக்கூடிய பாவுத்தடி இருக்குது, அதை அடிக்கிறாங்க.
ஆமாம்.
அந்த பக்கத்தில் முந்திரி காட்டு செராய் வியாபாரத்துக்காக கொண்டு போகிறதுக்கு மாட்டு வண்டிகள் பதினஞ்சு இருபது வண்டி நின்றுட்டு இருக்கும்.
ம்.
அந்த மாட்டு வண்டியில் லோடு சரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு குச்சி வச்சுருப்பாங்க.
ரெண்டு பக்கம் க கம்பு வச்சிருப்பாங்க அது.
அந்த கம்பு பலமானது, அந்த கம்பை எடுத்து அடிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
இந்த நிகழ்வெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அப்போ இவன் சொல்கிறான், அகாடி கோவிந்தன், டேய் எனக்கு தெரிஞ்சவன்னு சொல்கிறான்டா, யாருன்னு என்ன எனக்கு தெரிஞ்சவனாடா, என் கூட படித்தவன்னு சொல்கிறான்டா, கொஞ்சம் இருங்கடா விசாரிக்கலாம் அப்படின்னு இவர் உள்ளே போகும்போது இவன் அடிக்கிறானா ரோட்லேயே தான்.
ம். அதான் உள்ள உள்ளனாக்கா எங்கே கொண்டு வச்சிருக்காங்க? ரோட்லேயே.
அதாவது ஜெயங்கொண்டம் ரோட்லேருந்து வலது பக்கம் அந்த குளக்கரை ஏரி, அந்த குளக்கரை ஏரியிலேருந்து ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
இப்போ அப்போ சொல்றான், ஏன்னா பகலில் வந்து எட்டு பேரை சுட்டு போட்டுட்டு பேங்க்ல கொள்ளை அடிச்சுட்டு போவோம், உனக்கு தெரிஞ்சவன்னா விட்டுற முடியுமாடா போடான்னு இவரை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க.
ம்.
தள்ளி விட்டு ஒரு கும்பல் அடிக்குது. இது நடக்கும்போது பன்னெண்டு முப்பது செல்வம் பஸ் அங்கிருந்து வருது.
பகல் பன்னெண்டு
பன்னெண்டு முப்பது வங்கியில கொள்ளை முயற்சிக்குள்ள போனது பதினொன்று முப்பது. தமிழரசன் உள்ளிட்ட அஞ்சு பேரையும் பொதுமக்கள் பிடிச்சி அடிக்க ஆரம்பிச்சு பன்னெண்டு முப்பது, ஒரு மணி நேரம்
நடந்துகிட்டு
நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு மணி நேரமும் மக்களுக்கான உணர்வும் எழுதிட்டு இருக்குது, இவங்களுக்காக எனர்ஜி லாஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ பன்னெண்டு முப்பதுக்கு இந்த காயம்பட்ட ஏழு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் மெயின் ரோட்டு கொண்டு வந்துடுறாங்க. அந்த பஸ்ஸில் ஏற்றுறாங்க. பஸ் அந்த இடத்த கூட்டத்தை கடந்து போகிறதுக்கு கால் மணி நேரம் ஆகுது.
அவ்வளோ கூட்டம்
கூட்டம். அப்பவும் அந்த பக்கம் கிழக்கு பக்கம் இருந்து அடுத்தடுத்த ஊர்ல இருந்து இளையூர் அது மாதிரி கிழக்கு இருக்கிற ஊர்கள்ல இருந்து மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க இந்த கூட்டத்தை பார்க்கறதுக்கு. பஸ்ஸில் ஏறி நாங்கள் அந்த பஸ்ஸை நகர்ந்து எங்களை அந்த பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கூட்டத்தை தாண்டி போகும்போது ஆயிரம் பேர் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க தமிழரசனை. அந்த குழுவை
ஆயிரம் பேர் சேர்ந்து
அடிச்சிட்டு இருக்காங்க. வங்கிக்கு முன்னால முந்நூறு நானூறு பேர் இருந்தது, குளக்கரையில் ஐநூறு அறுநூறு பேர் ஆனது. அடுத்து ஒரு பத்து நிமிஷத்துல ஆயிரம் பேர் ஆச்சு. ஆயிரம் பேர் கொண்ட கும்பல் ஒரு ஒன். அப்போ இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு பிறகு இந்த செல்வம் பஸ் வருது இல்லையா, இந்த பஸ் இவர் அடிபட்ட ஏழு பேரை ஏற்றிட்டு போகுது. அந்த பஸ்ஸில் செந்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ரெண்டு போலீஸ் வந்து இறங்குறாங்க சீருடை இல்லாமல். அவங்க ஏன் சீருடை இல்லாமல் வர்றாங்கன்னா, ஸ்டேஷன்ல ஓ டியூட்டி பார்த்துட்டு இருந்தவங்க. ஒரு சென்ட்ரி இருப்பார், அதை மீதி ரெண்டு பேர் அங்கே இருந்திருக்காங்க. அது ஒரு பெரிய பரபரப்புக்குள்ளான ஏரியா கிடையாது, ஒரு சென்சிட்டிவான பகுதி கிடையாது. அதனால அவங்க சாதாரணமாக இருந்திருக்காங்க. செந்துறையில் இருக்கக்கூடிய இந்திய ஸ்டேட் பேங்க்லேருந்து தகவல் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய பொன்பரப்பி பேங்க்கில் கொள்ளை முயற்சி நடந்து கொள்ளையடிச்சு போயிட்டாங்கன்ட்டு பேங்க் மேனேஜர் ஃபோன் பண்ணார் அப்படின்னு செந்துறை ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்கிறாங்க. செந்துறை ஸ்டேஷனில் இருந்த தங்கையா அப்படிங்கிற அந்த கான்ஸ்டபிள் இன்னொருத்தர் முத்தன் இன்னொருத்தரை கூட்டிகிட்டு இவங்களுடைய இன்ஸ்பெக்டர் உடையார்பாளையம், அங்கிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. உடையார்பாளையத்துக்கு தகவல் சொல்லிட்டு உடையார்பாளையம் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, என்கிட்ட ஸ்ட்ரென்த் இல்லையா, நான் போய் ஜெயங்கொண்டத்தில் ஸ்ட்ரென்த் எடுத்துட்டு நாங்கள் வர்றேன், நீங்கள் ரெண்டு பேரும் முன்னால் போங்கிறார். இவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. செல்வம் பஸ் வருது. அந்த பஸ்ஸில் பன்னெண்டரை மணிக்கு வந்து இறங்கிடுறாங்க. இறங்குறது முன்னால் ஸ்டாப்பிங். ஒரு இரநூறு அடிக்கு அப்புறம் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இவங்க பஸ் அதே பஸ்ஸில் ஏறுறாங்க. இந்த ரெண்டும் நடக்குது. இறங்கணுன்னே அங்கிருந்து டீ கடைக்காரர் சொல்றாரு, பேங்க்ல கொள்ளையடிக்க வந்தவன் வெளியூர்காரன், அவனுக்கு சப்போர்ட்டா இன்னும் வெளியூர்காரன் உள்ள இருப்பான்னு நம்ம ஊர்க்காரன்லாம் தேடிக்கிட்டு இருக்கான்னு, நீங்க ரெண்டு பேரும் போனீங்கன்னா உங்களை அடிச்சு கொண்டு விடுவாங்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் அங்கேயே நின்றுட்டாங்க. அங்கேயே நின்றுட்டாங்க. திரும்ப ஒன்னரை மணிக்கு ஜெயங்கொண்டம் போய் ஸ்ட்ரென்த்தை எடுத்துக்கிட்டு உடையார்பாளையம் இன்ஸ்பெக்டர் ராமலிங்கம் இந்த குளக்கரைக்கு வர்றார். வந்ததுக்கு பிறகு போலீஸ் வந்துட்டுதுன்னு தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ டைம் ஒன்று முப்பத்தஞ்சு. பதினொன்று முப்பதுக்கு பேங்க்குள்ளே போனவங்க ஒன்று முப்பதுக்கு போலீஸ் வர வரைக்கும் அடி வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இதுல ஒரு மனிதன் எப்படி உயிரோடு இருக்க முடியும்?
இதுதான் நடந்தது.
இதுதான் நடந்திருக்கு.
அங்கேயே வந்து இந்த அந்த இவர் கூட போன அந்த அஞ்சு பேரும் அங்கேயே இருந்தாங்களா அல்லது மருத்துவமனைக்கு போயிட்டே இருந்தாங்களா?
அது கடைசியாக பார்த்தவங்கள பெரும்பாலானோர் உயிர் இல்லை. பன்னெண்டு முப்பதுக்கு செல்வம் பஸ்ஸில் ஏறி போகும்போது அஞ்சு பேர் உயிரோட தான் இருக்காங்கிறாங்க.
ம்.
அஞ்சு பேர் உயிரோட தான் இருக்காங்க. ஒன்றரை மணிக்கு போலீஸார் அங்கே வரும்போது மூணு பேர் இறந்துட்டாங்கிறாங்க.
ம்.
tamilarasan, தர்மலிங்கம், ஜெகநாதன் மூணு பேர் இறந்துட்டாங்கிறாங்க.
ம்.
மீதி ரெண்டு பேர் காப்பாற்றுவதற்கேற்ற சூழல் இல்லாமல் இருந்திருக்காங்க.
ம்.
அந்த அளவுக்கு அடி விழுந்திருக்கு.
ம்.
ஏன்னா அந்த செந்துறையில் இந்த பொன்பரப்பியில் அன்னைக்கு சந்த நாள்.
ம்.
பொன்பரப்பியினுடைய வெளிப்பகுதிகளுக்கு போகக்கூடிய ஒரு ஆறு பாதை இருக்குது. அந்த ஆறு பாதையிலையுமே சாராயமும் பன்றிக்கறியும் விற்றுக்கிட்டு இருக்கும்.
ம்.
காலையில் எட்டு மணிக்கே ரெண்டையும் உள்ளே போட்டு நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் ஆளுங்க போதையில் தான் இருப்பாங்க.
ம். ம்.
அந்த காலகட்டம் யார் சொல்லி யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. திருக்குமரன் அப்படிங்கிற அங்கே இருக்கிற பள்ளியினுடைய ஆசிரியர், கொஞ்சம் வயதில் மூத்தவர், எல்லாரையும் அறிமுகமானவர், அவருடைய மாணவர்கள் தான் அங்கே இருக்கிறவங்க பாதி பேர்.
ம். ம். ம்.
அவர் கெஞ்சுறாரு, விடுங்கடா, அதான் ஆளை அஞ்சு பேரையும் கட்டி போட்டிருக்கீங்களே, மறுபடியும் ஏன்டா அடிக்கிறீங்க, விடுங்கிறாரு.
ம்.
போய் வாத்தியார் நீ எல்லாம் ஒரு ஆள் தள்ளியா அப்படின்ட்டு அவரை தள்ளி விட்டு அடிக்க போறாங்க. ஒருத்தன் வைக்கோல் பிரிய கொண்டு போய் நெருப்பு வைக்க போனான், அதை நான் தான் தடுத்தேங்கிறார்.
ம். அவரையும் பார்த்து பேசுனீங்க ஆசிரியர்.
ஆமாம், எம்எல் அமைப்பினுடைய ஆதரவாளராக தமிழரசனோடு ஆறு ஆண்டுகள் பணியாற்றினவர் முருகேசன்.
ம்.
அவர் போறாரு. நான் போய் முகத்தையே பார்க்க விட மாட்டேங்கிறானுங்க, அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க.
ம்.
அட யாரு எவனா தெரிஞ்சவனா, நம்ம ஊருக்காரன், பக்கத்து ஊருக்காரன்
அவர் அந்த பக்கத்துல எம்எல் மூமெண்ட்ல இருக்கிறாரு.
இருந்தவர், இப்போ இருக்காரு.
ம்.
தமிழரசனோட ஆறு வருஷம் ஒன்றா வேலை செஞ்சவர்.
ம்.
என்னை போய் முகத்தை பார்க்கவே விட மாட்டேங்கிறான், என்ன அடிக்க வர்றானுங்க.
ம்.
அப்ப அவன் காட்டு பின்னாடி மாதிரி பூந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் நானும் பார்த்த முகத்தை, ஆனால் நான் பார்த்த தமிழரசனுக்கு இருந்த முகம் அப்போ இல்லை.
ம். ம்.
அவர் எண்பத்தி அது எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு அந்த எழுபத்தாறு காலகட்டத்தில் பார்த்துருக்காரு. எண்பதுக்கு பிறகு அவர் பார்க்கல.
ம்.
நான் அதாவது அந்த இடத்துல அடி வாங்கினது, மண்ணில் புரண்டது, முடியில அடிபட்டது, அங்கே காயம் ஏற்பட்டது, இந்த கட்டத்தில் அவரால் என்னால் அடையாளம் தெரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறது.
ரத்தம் வந்திருக்கும், இதெல்லாம் சேர்ந்து. ம்.
அப்போ அவங்க எல்லாமே சொல்கிறது என்ன, இதுதான் இங்கே வர்றோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தால் நாங்கள் கூட்டத்தை ஈஸியாக டைவர்ட் பண்ணியிருப்போம். அப்போ அந்த ஊரினுடைய திமுக ஒன்றிய செயலாளர் வந்து பேரூராட்சி தலைவர் இருந்தவர்
ம்.
கிருஷ்ணமூர்த்தி,
ம்.
செந்துறை யூனியனுடைய சேர்மனாக இருந்தவர், ஒரு செல்வாக்குள்ள நபர். அவரு அதான் சொல்றார், எங்கள் ஊர் மக்களை கட்டுப்படுத்தக்கூடிய திறன் அந்த இடத்துல என்னை தவிர வேறு யாரும் கிடையாது.
ம். ம்.
நான் அன்னைக்கு இல்லை, எதிர்பாராம நிகழ்வு தான் நடித்தாங்க.
ம்.
எனக்கு தமிழரசன் அக்கா மகன்,
ஆ. ஆ.
மாப்பிள்ளை.
ம்.
இவ்வளவுக்கும் அந்த கும்பலை அடிக்கிறதுக்கு அடிப்படை காரணம் வங்கியினுடைய கேசியராக இருந்த நந்தகுமார சுட்டதான்.
ம். ம்.
நந்தகுமார் எங்கள் ஊரை சேர்ந்தவன் இல்லைனாலும் அத்தனை பேரோட அண்ணன் தம்பி மாதிரி பழகுவான்.
ம்.
ம்.
பஸ்ஸில் உட்காந்து பேசிட்டு வருவான். என்ன படிச்சிருக்கேன் என்ன ஏதுன்னு கேட்பான். எஸ்எல்சி படிச்சிருக்கான்னா நீ வா, உனக்கு ஒரு வண்டி மாட்டு லோன் போட்டு தரேன்னு கூட்டு போய் நாலாயிரம் ரூபா லோன் கொடுப்பான்.
ம்.
பியூசி படிச்சிருந்தான்னா டிராக்டர் வாங்குறதுக்கு லோன் தருவான். டிகிரி படிச்சிருந்தாங்கன்னா லாரி வாங்குறதுக்கு லோன் தருவான்.
ம்.
எந்த நேரம் நகாடமானதுக்கு போனாலும் மூணு மணி ஆனாலும், அப்போல்லாம் வங்கி ஒன்றரை மணி ரெண்டு மணி வரை முடிஞ்சிடும். மூணு மணிக்கு போனாலும் பணம் எடுத்து கொடுப்பான்.
ம்.
சில்லறை தான் அன்றைக்கி அடிப்படை பிரச்சனையாக இருக்கும். நூறுரூவா நோட்டு கிடைக்காது, இருபது ரூபா நோட்டு கிடைக்காது. எப்போ போய் கேட்டாலும் சில்லறை எடுத்து கொடுப்பான்.
ம்.
எங்கள் ஊருக்குள்ள ஒருத்த மாதிரி பழகிட்டு இருந்தான் தம்பி, அவனை சுட்டுட்டாங்க, அவன் செத்துட்டான் அப்படிங்கிற அந்த பதட்டம் தான் இவங்களை ரொம்ப பரவசப்பட வச்சிருச்சு.
ம். அந்த வேகம் அந்த ம்.
வேற யாராக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, அந்த நந்தகுமாருக்குன்னு சொன்னோடனே அத்தனை பேருக்கும் டென்ஷன் ஆகிட்டுது. அப்படி பழகின ஒரு ஆள். கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் தான் இருந்தப்போ, ரெண்டு மாதம் ஒரு குறைந்த நாள் தான் இருந்திருக்கு.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆளை சுட்டுட்டாங்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டுது.
அந்த ஒரு இது வந்து இப்படி நடந்திருக்கு.
அடுத்ததாக வெளியில் வந்து எட்டு பேர் காயம், எட்டு பேர் குண்டு காயம்.
யாருக்கு? ம்.
ஒருத்தர் வந்து பின்பக்கத்தில் போய் அவர் வேலை குப்புறப்படுத்திட்டு கிடக்கிறார், நடக்க முடியாது.
ம்.
மீதியெல்லாம் காலில் காயம், ஒருத்தருக்கு வயிற்றுல காயம்.
சுட்டதுல சுட்டதுல இவங்க வங்கியில சுட்டது.
ஆமாம், துப்பாக்கி விட்டு. அது துப்பாக்கி குண்டு யாரையும் ஆளை பார்த்து சுடல, இவங்க என்ன சோத்தை பார்த்து சுட்டு அங்கே திரும்பி போனது தோட்டாக்கள்.
ம். சாதா ஆமா, அடிச்சு இருக்குது. ஆ.
அது மாதிரி வங்கிக்குள்ளே மூணு பேரை சுட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
ஸ்பெசிஃபிக்காக அவங்கள பயமுறுத்துறதுக்காக சுட்டதான். அதில் ஒருத்தர் இறந்துடுறாரு.
ம்.
மூணு பேரை சுட்டிருக்காங்க. மீதி எல்லாமே வெவ்வேறு படங்களில் பட்டு திருமண தோட்டாக்கள் காயம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அது அந்த நேரத்தில் கலவரத்தான உருவாக்கும்.
ம். ம்.
ஏழு பேர் காயம், எட்டு பேர் காயம்ட்டு. இதில் கிருஷ்ணமூர்த்தி ஒன்றிய தலைவர் சொல்லும்போது சொல்கிறாரு, எங்கள் சொந்தக்கார பையன் ஒருத்தர் பெருமாள், அவன் தான் ஊர் ஊரா போய் கத்துனது.
ம். ம்.
ஒரு இருபத்தி ரெண்டு வயசு அவன் பையன்.
ம்.
பேங்கில் கொள்ளையடிக்கிறாங்க, ஆளை சுட்டுட்டாங்க, அஞ்சு பேர் காயம், ஒடியாங்க ஒடியாங்க, நான் பூரா ஊர் ஊரா போய் சொன்னது அவன் தான்.
ம்.
அப்புறம் நான் கூப்பிட்டு கேட்டேன், எப்படா சொன்னேன்ட்டு. நான் பேங்க்கு முன்னால் தான் இருந்தேன், உள்ளே துப்பாக்கி சத்தம் கேட்டது, நான் போய் பார்த்தேன்.
ம். ம்.
உள்ளே எல்லாம் அஞ்சாறு பேர் அடிபட்டு கிடந்தாங்க. அப்புறம் நான் சத்தம் போட்டு சொன்னேன் அப்படின்னா, இதில் உள்நோக்கமோ அல்லது வெளியூர் ஆள் யார் வந்திருந்த மாதிரியோ அல்லது போலீஸ் வந்த மாதிரியோ இல்லை.
ம். ம்.
அந்த காலகட்டத்தில் அரியலூர் குண்டு வெடிப்பு நடந்த நிகழ்வுக்கு பிறகு போலீஸ் வந்தாங்கன்னா என் வீட்டில் தான் வந்து உட்காருவாங்க.
யார் சொல்றது?
கிருஷ்ணமூர்த்தி,
கிருஷ்ணமூர்த்தி அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் அவர்.
ஒன்றிய பெருந்தலைவர். ஆமாம், யூனியன் யூனியன் ஆமாம் யூனியன் சேர்மன்.
ஒன்றிய பெருந்தலைவர் திமுகவில் இருப்பார். ஆமாம், அவருடைய அக்கா மகன் தான் த தமிழரசன்.
ஏன்னா தமிழரசன்.
ம்.
ஏன்னா எங்கள் வீட்டுக்கு தமிழரசன் வரமாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கையில் எங்கள் வீட்டில் தான் வந்து உட்காருவாங்க.
ம்.
ஏதாவது உதவிகள் வேணும்னா ரெண்டு மூணு அதிகாரிகள் வந்து பேசுகிறதுனா இங்கே தான் வந்து பேசிட்டு போவாங்க. இங்கே ஒரு தமிழரசனும் டீமாக வரமாட்டாங்கிற அந்த நம்பிக்கையில் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம்.
இந்த அடிப்படையில் எங்கள் கூட Annamalai யூனிவர்சிட்டியில் படித்தவங்க தான் பாதி பேர் அப்போ போலீஸாகவும் எஸ்ஐயாகவும் வேலையில் இருந்தாங்க.
ம்.
அவங்களும் என்ன பார்க்க வருவாங்க. இந்த அடிப்படையில் எங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. மற்ற இடத்துக்குள்ள அவங்க எங்கேயும் போன மாதிரியோ தொடர்பாளர்களை ஏற்படுத்துகிற மாதிரியோ இன்டெலிஜென்ட் டீம் கொண்டாந்து இறக்குன மாதிரியோ எந்த விதமான தகவலும் இல்லை.
ம்.
இதெல்லாம் நான் வெளிப்படையாக ஒரு பத்திரிகையில் குமுதத்தில் நான் ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு பிறகு தான் தமிழ்நாடு விடுதலைப்படை எங்கள் ஊர் மக்களை தாக்கணுங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
அதை அப்புறம் பின்னால் கைவிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
தமிழரசன் கொல்லப்பட்டதில் உளவுத்துறையோ வெளியூர் ஆளுகளோ யாரும் இல்லை.
ம்.
முழுக்க முழுக்க எங்கள் சுற்றுப்பகுதியை சேர்ந்த ஒரு பதினாலு பதினஞ்சு ஊரை சேர்ந்த ஆளு தான்.
இந்த விவரத்தை வந்து பத்திரிக்கையில் கொடுத்த பிற்பாடு தான் தமிழ்நாடு விடுதலை படை இந்த ஊரை தாக்கணுன்ற விஷயத்துலேருந்து பின்வாங்கினாங்க.
அது அதை என்ன சொல்கிறாங்கன்னா கை பின்வாங்கினாங்க, அதை நான் செஞ்சேன் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் யார் ஒருத்தரும் இவங்க குற்றச்சாட்டு உளவுத்துறை தான் வந்துன்னு சொன்னாங்க சொல்லக்கூடிய நபர்களோ, அதனுடைய தலைமை பொறுப்பில் இருந்த அதிகாரி யார், அங்கே ஃபீல்டு ஒர்க்குக்கு வந்தவன் யார், எத்தனை மணிக்கு வந்தாங்க, என்ன செஞ்சாங்க, அதை பற்றி எந்த தரவுமே இல்லை.
நிறைய ம் ம்
சும்மா ஒரு வதந்தியான ஒரு செவிவழி செய்தியாக தான் சொல்லிட்டு இருக்கானே தவிர அதில் ஒரு துளி கூட உண்மை இருக்கிற மாதிரி தெரியல.
உண்மை இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க.
அதே நேரத்தில் காவல்துறை சார்ந்திருக்கிற அதிகாரிகளையும் கேட்டால், அரியலூர் குண்டுவெடிப்பு நடந்ததுக்கு பிறகு தமிழரசனை சுட்டி பிடிக்க உத்தரவிடப்பட்ட ஒரு நபர், நாங்கள் தான் அடிச்சு கொன்னோன்னு சொல்லி எங்களுக்கு ரிவார்டு வாங்குறதுல என்ன பிரச்சனை?
ம் ம் ம்
நாங்கள் ஏன் அதை மறுக்கணும்?
ரிவார்டு வாங்கிட்டு போயிருப்போமே. ம்
போயிருப்போமே, ஒரு கட்ட பதவி உயர்வு வாங்கியிருப்போமே.
ம்
tamilarasan கொல்லப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அவங்களுடைய உடலை எல்லாம் அடக்கம் பண்ணி முடிச்சுட்டு வந்து அடுத்த ஒரு வாரம் வரைக்குமே நாங்கள் இதை பற்றி யோசிக்கவே இல்லை.
ம் ம்
அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி ஒரு செய்தி பரவுது, உளவுத்துறை தான் அடிச்சு கொன்னாங்கன்னு.
ம்
இருந்தால் நாங்களே செஞ்சுட்டு அந்த ரிவார்டு வாங்கியிருப்போமே, ஏன் அதை விட போகிறோம்?
இது வேஸ்ட்டு. ஆ ம்
தேடப்படும் ஒரு குற்றவாளி பொன்பரப்பி கருணாகரனை பிடிக்கும் போதே கருணாகரன் கிட்ட நாங்கள் வாக்குமூலம் வாங்கிட்டோம்.
ம்
tamilarasan கொடுத்த துப்பாக்கி தான், தமிழரசனோட பயணம் பண்ணதானே. அந்த துப்பாக்கி மூலமாக தான் ஏற்கனவே உட்கோட்டை வங்கி கொள்ளை நடந்திருக்கு, தாசில்தார் ஜீவானந்தம் கொலை நடந்திருக்கு, ஏற்கனவே மூணு கொலைக்கான எவிடன்ஸ் கையில் இருக்குது.
ம் ம் ம்
அரியலூர் ரயில் விபத்துக்கு முழுக்க முழு தகவல் எங்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட ஒருத்தர் நாங்கள் வந்து ஆளை விட்டு அடிக்கணுங்கிறது என்ன இருக்குது?
ம்
நாங்களே அடித்து கொண்டுட்டோன்னு சொல்லி நாங்கள் ரிவார்டு வாங்கியிருப்போம், எதுக்காக நாங்கள் வாங்கலை?
ஆமாம், பதவி உயர்வு வாங்கியிருக்கலாமே.
அப்படி ஒன்றும் நடக்கலை. இன்னும் சொல்ல போனால் அடித்து கொன்ன மக்கள் மீது த்ரீ not two செக்ஷனில் கேஸ் போடணும்னா அப்போ எஸ்பியாக இருந்த அசோக்குமார் முடிவு பண்ணி சார்ஜ் ஷீட்லாம் சார்ஜ்லாம் ரெடி பண்ணிட்டாரு.
ம் ம்
நான் தான் போய் சொன்னேன், இது தற்காப்பு முயற்சி.
ம் அப்படின்னு யார் சொல்கிறது?
ஒரு வங்கியில் கொள்ளை அடிச்சு துர்க்கையாண்டி.
ம்
ஏன்னா துர்க்கையாண்டி இந்த சம்பவம் நடந்தோடனே tamilarasan டீம் அப்படிங்கிறத மதியானம் ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு உறுதிப்படுத்திடுறாங்க, அது அனுமானிச்சிடுறாங்க.
ம்
ஆனால் உறுதிப்படுத்துறதுக்கான எவிடன்ஸ் இல்லை, யார்கிட்டையும் அந்த மெட்டீரியல் கிடையாது.
ம்
இவர் திருப்பத்தூரில் இருக்கும்போது tamilarasan ஒரு முறை கைது பண்ணுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில்.
ம் ம்
அப்போ எடுத்த கைரேகை பதிவுகள் ஃபோட்டோலாம் வச்சிருக்காரு.
ம் ம்
அதை எடுத்துக்கிட்டு சென்னையிலேருந்து கிளம்பி வர்றார். திருச்சிக்கு விமானத்தில் வந்து திருச்சியிலேருந்து கார் பிடிச்சி சாயங்காலம் நாலு மணிக்கு ஜெயங்கொண்டம் மருத்துவமனைக்கு வந்துடுறார்.
ம்
வந்து அவர் வச்சிருந்த கைரேகை பதிவு பார்த்த பிறகு தான் தமிழரசனுங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க.
ம்
அதுக்கு பிறகு தான் இந்த டிஸ்கஷன் நடக்குது. tamilarasan குழுவினர் அடித்து கொண்டவங்க மேலே கொலை வழக்கு போடணும் அப்படின்னு எஸ்பி முடிவு எடுக்கிறாரு. அப்போ இவர் சொல்கிறாரு, தேவையில்லை, இது ஒரு தற்காப்பு முயற்சி.
ம் ம்
நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்கும்போது வங்கியில் கொள்ளையடிச்சு நகையை தெருவில் எடுத்துகிட்டு வராங்க, அள்ளி வீசிட்டு வர்றாங்க, மக்கள் பொறுக்கி கொண்டு வந்து கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட கொடுக்குறாங்க, தப்பிச்சு போக முயற்சி பண்ணுறாங்க, ரோட்டை கடந்துட்டாங்க, குளக்கரைக்கு போயிட்டாங்க.
ம்
குளக்கரை கடந்திருந்தாங்கன்னா தப்பிச்சிருவாங்க.
ம்
இந்த இடத்துல அவங்கள வேற என்ன செய்ய முடியும்?
ம்
சொத்தையும் ஊரினுடைய பொது சொத்தையும் காப்பாற்றுங்கிற நோக்கத்தில் அடிச்சிருக்காங்க. இது ஒரு தற்காப்பாக எடுத்துக்கணும், அதனால் யார் மேலேயும் கேஸ் போட வேணாம், இது ஒரு தற்காப்பு முயற்சியை போட்டு கேஸை க்ளோஸ் பண்ணுங்கன்னு நான் தான் சொல்லி அதுக்கான வழிமுறைகளை செஞ்சேங்கிறார்.
ம் ம்ஹும்.
இந்த அளவில் தான் நடந்திருக்கு.
ம்.
ரொம்ப ஒரு பெரிய மெனக்கடல் வந்து நடந்திருக்குது உங்கள் விசாரணையில்.
இல்லை,
ஒவ்வொரு மனிதர்களையும் நேரில் சந்திச்சிருக்கீங்க, ஒவ்வொரு விடயத்துக்கும் முனைப்பெடுத்து ஆட்களை தேடி அது விஷயமாக தகவலை உறுதிப்படுத்தியிருக்கீங்க. இது வந்து ஒரு வாழ்க்கை வரலாறுன்றதை விட ஒரு ஆய்வுக்கு உட்பட்ட ஒரு ஆய்வு புத்தகமாக தான் அதை பார்க்கணும். என்ன சொல்கிறீங்க?
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு எல்லா சக மனிதர்களையும் அந்த காலகட்டத்தில் அது சம்மந்தமாக தொடர்பில் இருந்த அத்தனை பேரும் விசாரித்து விசாரித்து இதில் கொண்டு வந்ததால் ஒரு ஆவணம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பின்னாடி நீங்கள் அந்த அதிகாரி துக்கையாண்டி அவர்களை பார்க்குறப்ப இந்த இயக்கத்தின் மீது என்ன கருத்தை வச்சிருந்தார் அவர்?
அவரை பொறுத்த வரைக்கும் திசை மாறிய பறவைகள் அப்படின்னு தான் சொல்றாரு.
இவர்களை இந்த மாதிரி போராளிகளை வந்து திசை மாறிய பறவைகள்.
படிப்பு, படிப்புக்கு அப்புறம் ஒரு வேலை, அவனுக்குள்ள சமூக சில மாற்றங்கள், சில சிந்தனைகள் இருக்கு, அதுக்கான ஒரு வடிகால் இல்லை, அது இவனை இப்படி டைவர்ட் ஆகிடுது, டைவர்ட் ஆகிடுது.
ம் ம் வேலை இல்லை, அந்த மாதிரி இது இல்லை, அதனால டைவர்ட் ஆகுது.
இவங்க எல்லாமே திசை மாறிய பறவைகள் தான். இவங்களை சரியான வழிக்கு கொண்டு வரணும்னு நான் முயற்சி பண்ணேன்.
ம்
கிட்டத்தட்ட நூறு பேருக்கு நான் போலீஸில் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன்.
ம் ம்
அதை இவங்க சொல்லுவாங்க, நம்ம இப்போ அமைப்பு சார்ந்த ஆட்கள், எம்எல் மூவ்மெண்ட்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, எங்கள் ஆள் ஸ்பை ஆக்கிட்டாங்க, உளவாளி ஆக்கி அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க, அவன் மூலமாக தகவல் வாங்கிட்டாங்க, தமிழரசனை பிடிச்சி அடித்த கருணாநிதிங்கிற அந்த பையனை போலீஸ் ஆக்கிட்டாங்க, அவன் எஸ்ஐஆர் ரிட்டையர்ட் ஆனான்.
அவங்களே சொல்கிறாங்க, அவங்களையும் விசாரிக்கிறப்ப. ம் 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 ம்
இதையெல்லாம் அவரும் ஒத்துக்கிறார். ஆமாம், அவன் ஒரு வகையில் திசை மாறி போயிட்டுருக்கான்.
ம் ம்
அவனை ஏன் திசை மாறினாலும் அப்படியே வச்சிருக்கான், அவனை கொண்டு வரணும்.
தகுதி இருக்குது, கொண்டு வந்து சேர்க்கணும்.
அவனை கொண்டு வந்து எந்த விதத்திலும் எங்களுடைய உழவுக்கோ அல்லது எங்களுடைய மாற்று வேலைகளுக்கோ நான் கொண்டு வரவே இல்லை.
ம் செயல்பாட்டுக்கு. ம்
நீ உன்னுடைய விருப்பப்படியே நீ கற்றுக்கொண்ட அந்த கொள்கை சித்தாந்தத்தின்படியே நீ நட அப்படின்னு தான் சொன்னான். அவன் அப்படிதான் நடந்தாங்க.
ம்
குறிப்பாக ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி சொல்றார்.
ம்
ராஜேந்திரன் ஒருத்தர் திருப்பத்தூர் பகுதியை சேர்ந்தவர்.
ம்
பின்னாளில் அதிமுக அமைச்சராக இருந்தார்ல வீரமணி, அவரோட வகுப்பு தோழர்.
ம் ம்
வீரமணி ஃபெயில் ஆயிடுறாரு, ராஜேந்திரன் பாஸ் ஆயிடுறாரு.
ம்
பாஸ் ஆகிறாரு. ஆனால் சமூகம் ரீதியாக இவர் ஒடுக்கப்பட்டவர் ராஜேந்திரன்.
ம்
ஒரு கட்டத்தில் போராடி வேலை படிக்க முடியாமல் வேலையும் கிடைக்காம வெறுத்து போய் நக்சல் அமைப்போட தொடர்பு வந்து அங்கே போயிடுறாரு.
ம்
அவரை பேசி கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்து அவர் மூலமாக சில சமூக மாற்றங்கள்.
ம்
அந்த பகுதியில் திமுகவை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு நூறு பேர்கிட்ட உங்கள் பேரில் எல்லாமே மாடு வச்சுருக்கிறீங்க, ஆடு வச்சுருக்கீங்க, அந்த ஆட்டு மாட்டு பால்களை எல்லாம் நான் ஒரு பண்ணையை ஆரம்பிக்கிறேன், அந்த பண்ணையில் ஊத்துறேன்னு சொல்லி ஒரு கையெழுத்து போடுங்கன்னு ஒரு கையெழுத்து வாங்குறாரு.
ம் ம்
அந்த கையெழுத்தை வச்சு நூறு பேர் பேர்லேயும் மூணு லட்ச ரூபா கடன் வாங்கிறார்.
லோன். ம் ம்
கடனை கட்ட மாட்டேங்கிறார். வங்கி நிர்வாகம் இவரை நம்பி கடன் கொடுத்துருச்சு. இப்போ போய் பார்த்தா மாடெல்லாம் இவர் தான் வச்சிருக்காரு, மா கடன் இவர் வாங்கியிருக்காரு, மாடும் இல்லை, கொடுத்தவனுக்கு தகவல் தெரியல.
ம் ம்
இந்த வழக்கை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத என்கிட்ட வர்றாங்க.
ம்
எப்படியாவது வங்கிக்கு நம்ம பணத்தை வாங்கி கொடுக்கணும், இவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கணும், மக்கள் பாதிக்கப்படக்கூடாது.
ம் ம்
சரி, நான் அப்போ பேசி பார்த்துட்டு இந்த ராஜேந்திரன் என்னுடைய பொருட்களை இப்போ தொடர்பில் இப்போ வந்து வந்து போயிட்டு இருப்பான், நக்சல் மூவ்மெண்ட்ல இருந்தவன்.
ம்
இவனை அனுப்பிவிட்டு ஃபீல்டு ஆஃபீஸரோட நீ போய் ஊருக்குள்ளே விசாரி, என்ன நடந்து உன்னுடைய பாணியில் விசாரிச்சு அதெல்லாம் ஹின்ஸ் எடுத்துக்க.
ம் ம் ம்
அடுத்து பேங்க் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அந்த திமுக அப்புறம் ஒரு கோவிந்தசாமி பார்த்து நீ எல்லாம் வந்து விசாரிச்சு போறேன்னு சொல்லிட்டு வந்துடுவான், சொல்லிட்டு வந்தால் பணம் பேங்க் வந்துடும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். அதாவது நக்சலைட்டுங்க வந்து இது இது விஷயமாக விசாரித்தார்கள்னு சொன்னாவே அவன் பணத்தை கொடுத்துருவான், ஏமாத்தனவன்.
வந்துடும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி போனால் விசாரித்தா மூணாவது நாளில் பணம் பேங்க் வந்துருச்சு.
ம்.
அப்புறம் பேங்க் நிர்வாகமே ஒரு ஐயாயிரம் ரூபா நாங்கள் அந்த பையனை கொடுக்கணும்னு சொன்னாங்க, கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்னடா செய்ய போகிறேன்னு, இப்போத்த சூழலில் ஒன்றும் இல்லை சார், ஏதாவது அரசாங்க வேலைக்கு போகலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
சரி நான் வேலை வரும்போது இன்டர்வியூ வரும்போது என்கிட்ட வந்து சொல்லுன்னு சொன்னேன்.
ம். ம்.
இப்போ அடுத்த இடத்துல என்ன பண்ணேன்னா ஐயாயிரரூவா வந்திருக்கு, ஒரு பெட்டி கடை வைக்கலாம், எவ்வளோ செலவாகுன்னு பத்தாயிரம் இருந்தால் போனா ஒரு ஐயாயிரரூவா லோன் கொடுங்கண்ணே.
ம். ம்.
வங்கி உடனே லோன் கொடுத்தாங்க. பத்தாயிரம் ரூபாய் பெட்டி கடை ஆரம்பித்தான். ஆறு மாதம் கடையை நல்லபடியாக நடத்திட்டு இருந்தான். ஆறாவது மாதம் கிராம நிர்வாக அலுவலர் தேர்வு வந்தது.
ம்.
வந்து சொன்னால் நான் முதலமைச்சர் அலுவலகத்துக்கு கடிதம் வச்சேன், செலக்டு.
ம்.
வந்த வாசியில் விஓ ரிட்டையர்ட் ஆகிட்டான்.
ம். இப்படி எம்எல் மூவ்மெண்ட் இந்த மாதிரியான இயக்கங்கள்ல தமிழ் தேசிய தளத்துல இருந்து நூறு பேருக்கு மேல அவர் வேலை வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம், அவன் அந்த ஆமாம் வாங்கி கொடுத்துருக்கான். அவன் எந்த விதத்திலும் அவனுடைய பாதையிலிருந்து மாறல. அங்கே இங்கே என்ன வேலை எம்எல் மூவ்மெண்ட்ல செஞ்சானோ அதே வேலையை அவன் போய் செய்கிறான், செய்யிட்டு.
அதான் அதிகாரத்துல இருந்துட்டு செய்து செய் அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு இவரும். ம்.
ஆமாம், அப்படித்தான் செஞ்சான். அதில் இன்னொரு போராளி அமைப்பை சேர்ந்த ஒருத்தர் பற்றி சொல்கிறான். அவன் வந்து பத்தாம் வகுப்பு தான் படிச்சிருக்கான்.
ம்.
அவனுக்கு சத்துணவு அமைப்பாளர் வேலை வந்து உடனே வாங்கி கொடுத்துட்டேன்.
ம்.
சத்துணவு அமைப்பாளர் வேலைக்கு போனதுக்கு பிறகு அவங்ககிட்ட இருந்து அந்த புரட்சி எண்ணெய் எதுவுமே மாறல.
ம். ம்.
இவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், இவர் கண்ணாமணியோடு பயணித்தவர். கண்ணாமணியோடு பயணித்த இன்னொரு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த இளைஞருடைய தங்கையை திருமணம் பண்ணுறான்.
ம்.
அவனும் ஒரு மாற்றமாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனுக்கு வன்னியர் சமூகத்தை சேர்ந்த பொண்ணை கொடுக்குறான்.
ம்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறாங்க, குழந்தை குட்டியோட வாங்குறாங்க. மச்சனை மச்சன் இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்காங்க.
ம்.
ரெண்டு பேரும் அமைப்பாக தான் இருக்காங்க.
ம்.
அவங்கள நம்ம எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்?
ம். வேற என்ன பே வேற என்ன மாதிரி சொல்றாரு துக்கையாண்டி சார் வந்து இவர்களை பற்றி?
இந்த மாற்றம் இல்லாமல் திசை மாறிய பறவைகள், அந்த பறவைகளை சரியான பாதையில் பறக்க வைக்கிறதுக்கான முயற்சி பண்ணேன்.
ம்.
அதில் பல பேரை நான் பாதுகாத்திருக்கேன், கொண்டு போயிருக்கேன், அவ்வளோதான். இவங்க இன்னொரு கட்டமாக சொல்ல போனீங்கன்னா, மத்திய அரசு தொழிலாளர்களுக்கான கூலியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு காலகட்டங்களில் அஞ்சு ரூபாய் ஆக்கிடுறாங்க.
ம்.
ஆண் தொழிலாளர்களுக்கு அஞ்சு ரூபா, பெண் தொழிலாளருக்கு ரெண்டாயிரம் ரூபா.
ம்.
தொழிலாளர்கள் சார்ந்த அமைப்பெல்லாம் வந்து அப்போ டிஎஸ்பியாக இருந்த கிருஷ்ணகிரியிலேருந்து என்ன பார்க்குறாங்க, மாவட்ட ஆட்சியரை பார்க்குறாங்க.
ம்.
நாங்கள் கூப்பிட்டு பேசுகிறோம், எதுவுமே முடியல.
ம்.
தொழிலாளர்களுக்கான கூலி கொடுக்கக்கூடிய முதலாளிகள் அவங்களுக்கு நான் சோறு போடுறேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சோத்துக்கு பாதி கழிச்சறேன்ட்டாங்க. சோறு என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு உருண்டை களியையும் பழைய சோத்தையும் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டுப்பாங்க. அன்னைக்கு முழு சாப்பாட்டின் விலை எண்பது பைசா.
ம். ம்.
எனக்கு இருபது ரூபா இருந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு நான் டிஃபன் மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ருவேன்.
ம். ம்.
இட்லி அஞ்சு பைசா, தோசை பத்து பைசா, வடை அஞ்சு பைசா, இந்த ரேட்டு தான், டீ பத்து பைசா, இப்படி தான் போயிட்டு இருந்தது.
ம். ம்.
இந்த சூழலில் எண்பது பைசா தான் சாப்பாடு.
ம். ம்.
இவன் ரெண்டாயிரம் ரூபாய் பிடிக்கிறான் ஒரு வேளை சோத்தை போட்டு.
ம்.
நாங்கள் பேசி பயன்படுத்து அவங்கள சரி பண்ண முடியல.
ம்.
ஆனால் நக்சல் அமைப்பு வந்ததுக்கப்புறம் அஞ்சு ரூபா கூலி அவன் வாங்கி கொடுத்துட்டான், எல்லாரும் கொடுத்துட்டானுங்க.
ம். ம்.
அது அப்புறம் தேவையாக தான் இருக்குது. அது எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியுங்கிறார்.
ம்.
எங்களால் முடியாத வேலையும் அந்த அமைப்பு செஞ்சது, அதை நம்ம பாராட்டணும் பாராட்டணுங்கிறார்.
ம். அதையும் சொல்றாரு அவர்.
துர்க்கையாண்டியனுடைய ஒரு சார்ஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு பாலிசி.
ம்.
அதாவது ஒரு வீட்டில் பூந்து பொருளை கைப்பற்றணுங்கிற அந்த ஆக்ஷன் வந்ததுக்கு பிறகு பல கிரிமினல் குழுக்கள் உள்ளே வந்துருச்சு.
ம் ம்
அதை இந்த அமைப்பு கட்டுப்படுத்தாமல் விட்டுருச்சு. அதுதான் அந்த அமைப்புடைய பெரிய பின்னடைவு காரணம் அப்படிங்கிறார். அது ஒரு வகையில் சரியானதாகவும் தான் நமக்கு தெரியுது.
சொல்கிறாங்க. ம் அது சரியானது தான். அது இப்போ இப்படி ஒரு வெற்றிகரமான ஒரு பெரிய ஆய்வு புத்தகத்தை கொண்டு வந்து இப்போ ஒன்றாம் தேதி வெளியிட போகிறீங்க, செப்டம்பரு. அது அவர் தோழர் தமிழரசன் அவர்களுடைய நினைவு நாள் அன்னைக்கு.
ஆமாம், அன்னைக்கு தமிழரசன்.
இந்த இந்த விழாவை ஒட்டி ஏதாவது கருத்து இருக்கா பதிவு செய்ய வேண்டியதுக்கு?
ஆ இல்லை, இந்த விழா அவர் தமிழரசனுடைய அடிப்படை நோக்கம் நான் பார்த்தவரை என்ன பார்த்தீங்கன்னா, எல்லா சமூகமும் ஒற்றுமையாக இருக்கணும்.
ம் ம்
ஏதாவது ஒரு கட்டத்தில் ஒவ்வொருத்தனுக்கு ஒரு எதிரி இருப்பான்.
ம்
அந்த எதிரி அரசாங்கமாக இருக்க வரைக்கும் மக்களுக்குள்ள பிரச்சனை இருக்காது.
ம்
ஆனால் மக்களுக்குள்ளேயே ஒருத்தனுக்கு ஒருத்தனை எதிரியாக உருவாக்கி விட்டா அரசாங்கத்துக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற மாதிரி மக்களை எதிரியாகிறதுக்கான வேலையை செய்து அதை நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறாரு.
ம் ம்
பல இடங்கள் அந்த வேலையை செஞ்சுருக்காரு. நான் இந்த இடத்துல அதான் நான் சொல்ல வர்றது என்ன, மக்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக உருவாகியிருக்கிற அந்த சூழல் வந்துடக்கூடாது, எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இதுக்கான ஒரு தளமாக இளைஞர்கள் அதிகமாக யார் யாரெல்லாம் இப்போ பின்பற்றி வராங்களோ அந்த அமைப்பு சார்ந்த சில விழாவுக்காக நம்ம கூப்பிட்டோம். நானும் ஒரு கௌதம் அண்ணனும் மற்றபடி பலரை கூப்பிட்டோம். அவங்க இதில் மாறுபட்ட நிலைப்பாட்டில் இருந்ததுனால ஒன்று பதவியில் இருக்கிறவங்க வர்றதுக்கு ஒரு பயப்படுறாங்க, ஆளுங்கட்சி அல்லது எதிர்கட்சி சார்ந்த அமைப்பில் இருக்கிறவங்க வர்றதுக்கு பயப்படுறாங்க.
ம்
இப்படி பல்வேறு காரணங்கள்,
பயப்படுறாங்கன்றதுல அதில் ஒரு முரண்பாடு கருத்து அப்படின்ற மாதிரியா அவங்களுக்கு இவர் இருந்தால் நான் வர மாட்டேன், நான் இருந்தால் அவர் வர மாட்டாரு, இந்த மாதிரியான சிக்கல்.
முரண்பாடு, அவங்களுக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள், அந்த மாதிரியான அவர் வரக்கூடாது அந்த மாதிரியான நிலைப்பாடுகள் இருந்தது.
ஆ ம்
இதையெல்லாம் கடந்து எதுவாக இருந்தாலும் வர்றேன், தமிழரசனை பற்றி நாங்கள் பேசுகிறோம் பேசணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க எல்லாத்தையும் வர சொல்லியிருக்கு.
ம்
அந்த வகையில் தான் அந்த நிகழ்வுக்கு எல்லாம்.
சங்கர் சுப்பு அவர்கள் தலைமை, Seeman அவர்கள் வெளியிடுறாரு, இன்னும் மற்ற தோழர்களும் இந்த கலந்துக்கிறாங்க.
ஆமாம், நூலை பெற்றுக்கொள்ளாங்க. வெற்றிமாறனும் வரனார். ஏன்னா அவர் ஏற்கனவே விடுதலைங்கிற ஒரு படத்தை எடுத்தார்.
இயக்குனர் வெற்றிமாறன். ஆமாம், அந்த படத்தில் அதை கொண்டு வர.
அந்த படத்தை பற்றி பல விமர்சனங்கள் வந்தது.
ம்
இப்போ அடுத்த பாட்டு எடுத்துட்டு இருக்காரு. இது ஓரளவுக்கு சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவர்கிட்டயே ஒரு நூலை கொடுப்போம், அவரும் அந்த இடத்துல எதை பதிவு வைக்க முடியுமோ அதை பதிவு வைக்கட்டும் அப்படிங்கிறனால அவரையும் கூப்பிட்டுருக்கோம்.
ம் படிக்கட்டும். ம் ம் அவர் தமிழரசன் தோழர் தமிழரசனுடைய மொத்த நோக்கமே அதிக பெரும்பான்மை இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களும் வன்னியர் சமூகம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி எடுத்தவர், அதுக்கான களப்பணியை செய்தவர்.
இந்த அளவுக்கு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அதே நேரத்தில் மற்ற சிறு குழு இருக்கக்கூடிய இனங்களையும் ஒன்றாக சேர்த்து மக்கள் அப்படின்ற ஒரு தரப்பு ஒன்றா இருக்கணும், சாதி
எந்த இடத்துலையும் மக்களுக்குள்ள மோதல் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவாக இருக்கு.
அப்படின்றதுல இருக்கிறாரு. அது பின்னாடி உங்கள் கல ஆய்வில் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மாதிரியான ஊர், அந்த மாதிரியான நபர்கள், அப்படியான இது எங்கேயாவது சந்திச்சிங்களா?
குறிப்பாக சோழவரம் அப்படிங்கிற அந்த ஊரை மையமாக வச்சிருக்கிற அந்த பகுதியில் தோழர் தமிழரசனோடு பயணித்த அந்த நெருக்கமான தொடர்பில் இருந்த எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்காங்க.
ம் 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 ம்
வன்னியர் வீட்டு திருமணம்னா அந்த வீட்டு திருமணத்தினுடைய தலைமை ஒடுக்கப்பட்டோர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான்.
ம்
ஒடுக்கப்பட்டோர் வீட்டு திருமணம்னா அந்த வீட்டுக்கான தலைமை பொறுப்பு, தலைமை ஏற்கிற பொறுப்பு வன்னியர் சமூகம் தான் எடுத்து செய்கிறாங்க.
இன்னைக்கும் இருக்குது.
இன்னைக்கு வரைக்கும் அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்காங்க.
ம்
அது இன்னும் அங்கே இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று ஆதிக்குடிக்காடு அப்படிங்கிற ஒரு அந்த ஊரில் போகும்போது ஊர் அமைப்பினுடைய அடிப்படையில் சாதிய கட்டுப்பாடுகளில் ஒரு சாதிக்கு ஒரு வேலைன்னு ஒதுக்கி வச்சுருப்பாங்க.
ம் ம்.
ஒரு சமூகம் குழி வெட்டும், ஒரு சமூகம் செத்து போனவங்களை கை கட்டு வாய் கட்டு கட்டும், ஒரு சமூகம் குளிப்பாட்டும், ஒரு சமூகம் தூக்கிட்டு போகும் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாடு இல்லையா.
ம்.
தமிழரசு நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணும்போது இது முதல்ல ஒழியணும், எல்லாரும் எல்லா வேலையும் செய்யணும், நம்ம அமைப்பு சார்ந்த இளைஞர்களாக இருக்கிற நீங்கள் எல்லாம் இந்த வேலையை செய்யலைன்னா யார் செய்வாங்க, ஏன் அவன் தான் செய்யணுமா, நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் இப்போ எப்போ கற்றுக்கிறது, இதெல்லாம் ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்ணுறாரு.
ம். ம். ம்.
அதுக்கான மனநிலை அந்த இளைஞர்களுக்கு வந்துடுது.
ம்.
ஒரு கட்டத்தில் எதிர்பாராமல் பிச்சைப்பிள்ளை அப்படிங்கிற ஒருத்தருடைய அப்பா இறந்துடுறாரு.
ம்.
இறக்கும்போது இது tamilarasan இதெல்லாம் பேசி அந்த புரட்சிகரமான எண்ணங்களை எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிற அந்த கட்டத்திலேயே ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக அந்த இறந்துடுறாரு.
வந்த பிறகு. ம்.
இறந்தபோது ஊர் நாட்டாமையுடைய கட்டுப்பாட்டுக்கு பயப்பட்டு வேற யாரும் அந்த வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
அப்புறம் ராசு அப்படிங்கிற ஒரு ஆசிரியர், அவர் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக இருக்கார்.
ம். ம்.
வாங்கடா எல்லாம் சேர்ந்து செய்வோம் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிடறாரு.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் எண்பது சதவீதம் பேர் அந்த ஊரில் செத்து போனவங்களை எடுத்து அடக்கம் பண்ணது ராசு ஆசிரியர் தலைமையிலான அந்த டீம் தான். இன்னும் அந்த டீம் இருந்துகிட்டு இருக்குது, செயல்பட்டு செயல்பட்டு இருக்காங்க.
இன்னும் இருக்கிறாங்க. யார் இறந்தாலும் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த அந்த ஆசிரியர் அவங்க குழுக்கள், அதான் அவர் தலைமையில இந்த எல்லா குழுக்களும் சேர்ந்து.
யார் இருந்தாலும் இவங்களே அந்த வேலையை செஞ்சிருவாங்க. இல்லை, எல்லா சமூகமும் இருக்காங்க. ஆமாம், எல்லாமே யார் இதெல்லாம் கிடையாது, எல்லாமே அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போ ரெண்டு ஆண்டுகளாக இறந்தவங்களை எரியூட்டுறதுக்காக பக்கத்தில் இருக்கிற மின்மயானத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த வண்டி வாகனங்கள்லாம் வந்துட்டு இல்லைங்களா, அதுக்கு பிறகு அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ம். ம். ம்.
இப்போ வண்டியில் வரவனே செஞ்சிடறான்,
அவங்களே இப்ப எல்லாம் செய்திடுறாங்க, அது பிரச்சனை இல்லை இப்போ. ஆமா, அது.
அதனால் அந்த பிரச்சனை போயிட்டுது. இந்த மாதிரியான நடைமுறைகள் இன்னும் பல ஊர்களில் tamilarasan தோற்றி வச்சுட்டு போன அந்த நடைமுறை இன்னும் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ராசு ஆசிரியருங்கிறவருடைய தலைமையில் இது வரைக்கும் ஒரு நானூறு ஐநூறு பஞ்சாயத்து நடந்திருக்கு.
ம்.
அந்த காலகட்டத்தில் நாட்டாமை தானே ஊர் தீர்ப்பாளர் இருப்பார், ஊர் தலைவர் இருப்பார் இல்லையா?
ஆமா, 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 ஆமா. ஆ, ஆ.
அதில் வந்து எவன் வலியவனாக இருக்கானோ அவனுக்கு ஆதரவாகவும் எளியவனுக்கு எதிராகவுமா தீர்ப்பு நடந்துட்டு இருந்தது.
ஆமா. எளியவனை தான் தண்டிக்க போ பணி எல்லாமே அங்கதான் கிடைக்கும்.
இவங்க அதை மாற்றி செய்கிறாங்க மாற்றி செய்கிறாங்க மாற்றி செஞ்சு ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு பேசி ரெண்டு தரப்பையும் நியாயத்தை புரிய வச்சு இதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் இப்படியெல்லாம் இருக்கும், இது தவறு, சட்டப்படி தானே இவர் சொல்லி புரிய வைக்கிறாரு.
ம். ம்.
புரிய வச்சதுக்கு பிறகு பெரியவருடைய வழிகாட்டுதல் தான். அதாவது அவர் சொல்றாரு, எனக்கு என்னை வழி நடத்துறது tamilarasan, அவருடைய வழிகாட்டுதல் படி நான் செய்ய ஆரம்பித்தேன்.
ம். பெரியவர்ன்றது தோழர் தமிழரசன். ம்.
அதுக்கு பிறகு இன்னைக்கு எங்கள் ஊர் மட்டும் இல்லாமல் சுற்றுப்பகுதியில் இருக்கிற பல ஊர்லேருந்து என்னை கொண்டு போய் பஞ்சாயத்து பேசியிருக்காங்க, நான் முடிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு.
ம்.
அவருக்கு வயசு எண்பத்தி நாலு ஆகுது.
என்பது அவரையும் சந்தித்து பேசி இதுக்குள்ள கொண்டு வந்திருக்கீங்க.
நான் சந்திச்சிருக்கேன்.
நிறைய பணிகள் உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூன்று நாட்கள் இருக்கிறது புத்தக வெளியீட்டு. இதுக்கு மத்தியில் அந்த ராவண பார்வையாளர்களுக்காக எவ்வளவு தகவல்களை விரிவாக எடுத்து சொல்லியிருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி, வணக்கம் தோழர்.
தோழர் தமிழரசன் குறித்து நான் எழுதின அந்த நூல் இன்னும் அச்சு வேலைகள் முடிந்து வெளியில் வர்றதுக்கு முன்பாகவே அதை பற்றி ஒரு மக்கள் பார்வை கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் Raavanaa Channel சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் என்னை ஒரு நேர்காணல் எடுத்து இந்த செய்திகளை அதிக தளங்களில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த எடுத்துக்கிற அந்த முயற்சிக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம் தோழர்.